பழனியில் நடிகர் விஜய் கட்சி ஆரம்பித்ததை தொடர்ந்து விஜய் மக்கள் இயக்கத்தினர் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் இலவச வேட்டி சேலை வழங்கியும் கொண்டாடினர். தமிழக திரைப்பட நடிகர் விஜய் இன்று தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் கட்சியை துவக்கியுள்ளார். இதையடுத்து தமிழகம் முழுக்க விஜய் ரசிகர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் விஜய் மக்கள் இயக்கத்தினர் பேருந்து நிலையம் மயில் ரவுண்டானா அருகே பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் இலவச வேட்டி சேலைகள் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மக்கள் இயக்கம் நிர்வாகிகள் மிதுன், மனோகர், நாகராஜ், ஆசாத், பிரவீன், முத்துக்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.